அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது சிரமங்களையும் போக்கும் தொழுகை என்ற தலைப்பில் ஒரு சிறிய காணொளி. தித்திக்கும் திருமறை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது குடும்பத்தினருக்கு சிரமங்கள் ஏற்படும் போதெல்லாம் அவர்களை தொழுமாறு ஆணையிடுவார்கள். பின்னர் நபியே, உமது குடும்பத்தினருக்கு தொழுகையை ஏவுவீராக, அதை கடைப்பிடிப்பதில் பொறுமையை மேற்கொள்வீராக என்ற திருமறை குர்ஆன் 20வது அத்தியாயம் 132வது வசனத்தை ஓதி காட்டினார்கள். இதை அறிவிப்பவர் அப்துல்லா பின் ஸலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் தப்ரானி, அஸ்வாத் அவ்ஸத் 886வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. உலக வாழ்வாதாரத்தை அதிகமாக பெற வேண்டும் என்பதற்காக தொழுகையை விட்டுவிடக் கூடாது. அதிகமான மக்கள் உலக விஷயத்தில் வேலை பளுவின் காரணமாக வெளியூர்களுக்கு செல்லும் போதெல்லாம் என்ன தங்களுடைய இருப்பிடங்களுக்கு திரும்பி வரும் வரை உள்ள தொழுகைகளை விட்டுவிடுகிறார்கள். சரி, அப்படி ஒரு கட்டாயத்துக்கு அப்படி ஆயிடுச்சு என்றால் திரும்பி நம்முடைய இருப்பிடத்துக்கு வந்த பிற்பாடு அல்லது நம்ம வீட்டிற்கு திரும்பிய பிறகு அந்த தொழுகையை தொழுதுவிட வேண்டும், அடுத்த வக்து வருவதற்கு முன்னால். ஆனால் அதை அப்படியே அலட்சியம் செய்துவிடக்கூடிய மக்களாக அதிகமான முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அது தவறு, அப்படி செய்யக்கூடாது. அதிலிருந்து நாம் மீண்டு கொள்ள வேண்டும். வாழ்வாதாரம் அளிப்பவன் இறைவன்தான் என்ற நம்பிக்கையை நம் மனதில் உறுதியாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவன் உங்களுக்காக வெளிப்படுத்தும் இவ்வுலகின் கவர்ச்சி பொருட்களைத்தான் உங்கள் விஷயத்தில் நான் அதிகமாக அஞ்சுகிறேன், அதிகமாக பயப்படுகிறேன் என்று கூறினார்கள். அப்போது மக்கள், இவ்வுலகின் கவர்ச்சி பொருட்கள் எவை எவை என்பதை பற்றி எங்களுக்கு அறிவித்து தாருங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கனிம பொருட்கள், அதாவது ஆடை, அணிகலன்கள், பயிர் வகைகள் ஆகிய பூமியின் வளங்கள் தாம் அவை என்று பதிலளித்தார்கள். இதை அறிவிப்பவர் அபூஸயீத் பின் அல்குத்ரீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல்கள் முஸ்லிம்ல 1900வது ஹதீஸு, புகாரில 1465வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்மளுடைய சோதனைகள் அதிகமாக அல்லாஹ் வைத்திருப்பது இந்த உலகத்தில் கவர்ச்சி பொருட்களை ஏராளமாக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறார்.
அந்த கவர்ச்சி பொருட்களை அடைவதற்காக அடைந்துதான் ஆகணும், உழைக்க வேணும், உழைத்து தான் சாப்பிட வேண்டும். அதுதான் சிறந்த உணர்வு. என்ன, நாம் நம் மனைவிக்கு உணவளிக்க வேண்டும், பெற்றோர்களுக்கு உணவளிக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இதெல்லாம் மார்க்க கடமைகள். இதையெல்லாம் செய்வதற்காக நாம் அதை செய்துதான் ஆக வேண்டும். என்றாலும் அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடமையை முக்கியமாக உரிய நேரத்தில், உரிய அதுக்கு கிடைக்கிற இடத்துல என்ன உடனடியாக அதை நிறைவேற்றிவிட்டு நம்முடைய காரியங்களை செய்யலாம். அதுல சைத்தான் நம்மளை ரொம்ப சோம்பேறித்தனமாக அதை பின்னுக்கு தள்ள முயற்சி செய்வான். அப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நாம விடுபட்டு சரியாக நம்முடைய வணக்க வழிபாடுகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு இந்த காணொலியின் மூலமாக உங்களுக்கு கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜிசாக்கல்லா ஹைரா.